வணக்கம் வியூவர்ஸ். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்க, குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்க ஆறு விஷயங்களை கடைபிடித்தால் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும், பெண்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது என்னவென்று பார்க்கலாம். முதல் செயல் ஒன்று, சுறுசுறுப்பாக இருப்பது. பெண்களாக இருந்தால் காலையில் எழுந்து குளித்து தலைவாரி மங்களகரமாக, அதாவது மஞ்சப்பொடி முகத்துக்கு போட்டு குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் ஏதாவது வைத்து அப்படியே அடுப்பறி அடுப்படிக்கு சென்று சமையல் சமைப்பது பெண்களோட சுறுசுறுப்பான தன்மை. இது ரெகுலர் ரெகுலராக காலையில் செய்ய வேண்டிய பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய செயல். ஆண்களாக இருந்தால் காலையில் எழுந்து குளித்துட்டு சுறுசுறுப்பாக பட்டையை பட்டையை அல்லது விபூதியை முகத்தில் பூசிட்டு காலையில் காலையில் வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலைக்கு, அதாவது தினந்தோறும் செய்ய வேண்டிய வேலைக்கு சென்றால் அவங்க வந்து எப்பயுமே அந்த சுறுசுறுப்பு தன்மை இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் பெண்கள் இருக்கலாம். சரியா வியூவர்ஸ்? இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அன்றாட தினந்தோறும் வேலையை செய்வது நம்ம சுறுசுறுப்பு தன்மையை மேற்கொண்டு குடும்பங்களை நடைமுறை செ நடைமுறைப்படுத்தி செயல்படுத்துவது தான் அந்த சுறுசுறுப்பு தன்மையில் அடங்கியிருக்கு. சரியா வியூவர்ஸ்? அப்போ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் காலையில் சுறுசுறுப்பாக எழுந்து நம்ம அன்றாட செயல்களை செய்வது தான் நல்லது. அப்போ தான் நம்ம வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்க முடியும். அடுத்த இரண்டாவதாக பார்ப்ப போகும் செயல் வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம பாரம்பரிய முறைப்படி நமக்கு சொல்லிக் கொடுத்த இரண்டாவது செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆடைகளை அணிவது. நல்ல ஆடைகளை அணிந்து அணிவது மட்டுமல்ல, நம்மளுடைய சுத்தத்தை காமிப்பது தான். அதாவது ஆடை பாதி அழகு பாதி அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த விதை அந்த விஷயத்துக்கு மத் அந்த விஷயத்துக்கு தான் நல்ல ஆடைகள் அணிவது. நல்ல ஆடைகள் அணிவது என்பது நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நல்ல ஆடைகளை அணிவது தான் சிறப்பு. நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், அதாவது ஆண்களாக இருந்தால் வேஷ்டி அணிவது, பெண்களாக இருந்தால் சேலை அணிவது. இந்த இரண்டுமே இப்போ மாறி போய் வேறு விதமாக ஆடைகளை அணிந்து கொண்டு இருக்காங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா நைட்டு ட்ரெஸ், பகல்லையும் சரி நைட்லேயும் சரி எனி டைமும் அந்த நைட்டு ட்ரெஸ் தான் போடுறாங்க. ஆண்களாக இருந்தால் ஷார்ட்ஸ் டவுசர் தான் போடுறாங்க. வேஷ்டி யாரும் அணிவதும் கிடையாது, பெண்கள் வந்து சேலையும் அணிவது கிடையாது. அதனால் நம்ம பாரம்பரிய முறைப்படி அன்றாட செயல்களுக்கு நல்ல ஆடைகளை அணிவது சிறப்பு. அந்த ஆடைகளை அணிவித்து நமது வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க நம்மளை செயல்படுத்தி கொள்வது தான் சிறந்த பண்பு, நம்ம தமிழ்நாட்டினுடைய தமிழ் பண்பு. ஆக ஆகையால் இந்த சிறந்த ஆடைகளை அணிவதே சிறந்ததாக நம்ம அணிந்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி கொள்ள பழகிக்கொள்ளுங்கள். ஆடைகளை அணிவதை பற்றி பார்த்தோம். அதாவது ஆடைகள் அணிவதில் தான் ஆடை பாதி அழகு பாதி அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்ம பழமொழி இருக்குது. அதனால் நம்ம ஆடைகளை அணிவித்து நம்மளை நம்ம வாழ்க்கையை சிறப்பித்து கொள்ளும் சிறப்பித்து கொள்ளணும். சரிங்களா? அடுத்ததாக இறைவனை வழிபடுதல். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலும் மாலையிலும் நம்ம இந்துக்களாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு இறைவன் பாட்டை கேட்பது, இறைவனுங்களை பற்றி பூஜிப்பது, இறைவன் மந்திரங்களை பற்றி சொல்வது, விளக்கேற்றி வழிபடுவது, சாம்பிராணி புகை போட்டு வழிபடுவது, இப்படி எத்தனையோ விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? காலையில் பெண்களாக இருந்தால் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில் போய் விளக்கு போட போகிறாங்க, சமைக்க போகிறாங்க. ஆண்களாக இருந்தால் என்ன செய்ய போகிறோம்? குளிக்க போகிறோம், சாமியை கும்பிட போகிறோம், மந்திரங்கள் அல்லது நம்ம இறைவனை பற்றி வழிபாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அன்றாட வேலைக்கு செய்ய போகிறோம். அது மாதிரி காலையிலும் மாலையிலும் நம்ம வீட்டுகளில் அந்த இறைவன் வழிபாடு நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்பத்தான் நமது வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கும். நமக்கு அந்த கெட்ட சக்தி, கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் இதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் இறைவன் வழிபாடு முக்கியம். சரியா விவர்ஸ்? அப்போ காலையிலும் மாலையிலும் இறைவன் வழிபாடு எப்படி பண்ணுவதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சவொடனே ஒரு பத்தியோ அல்லது ஒரு விளக்கோ ஏற்ற வேண்டும். சரிங்களா? அந்த மாலையில் என்ன செய்ய வேண்டும்? அதே மாதிரி பத்தி, சாம்பிராணி, விளக்கு இதுகளை நம்ம வந்து இறைவனுக்கு படைத்து அப்புறம் நெய்வேத்தியம் செய்யலாம். நெய்வேத்திய படைப்புகள் செய்து இறைவனை வழிபடலாம். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு முக்கியம். சரியா வியூவர்ஸ்? இப்படி இறைவனை வழிபட்டால் மட்டுமே நமது வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும், நமது வாழ்க்கையில பெண்கள் வந்து மகிழ்ச்சியாகவும், ஆண்களாக ஆண்களாக இருக்கட்டும் அவங்களும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். சரியா வியூவர்ஸ்? இப்படி நல்ல விஷயங்களை பேசுவது, நல்ல விஷயங்களை இறைவன் வார்த்தைகளை கேட்பது, இப்போ முன்னோர்களை நம்ம வழிபடுவது மற்றும் நல்ல இறைவன் ஆலயங்களுக்கு சென்று இறைவன்களை வழிபடுவது இப்படியெல்லாம் இருக்குது, சரிங்களா? ஆனால் இறைவன் தீபம் ஏற்றி விளக்கமேற்றி தீபம் ஏற்றி விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது மட்டும் வீட்டில் மட்டுமல்ல, ஆலயங்களுக்கு சென்று நம்ம இறைவனை வழிபடுவது தான் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு. சரியா? இறைவன் விளக்கேற்றி வழிபாடுவது பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமது இனிய நல்ல வார்த்தைகளை பேசுவது. அதாவது இனிய நல்ல வார்த்தைகள்ன்றது என்ன? அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வார்த்தைகள் பிடிச்சிருக்கணும், சரிங்களா? அப்போ அது அப்படி இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். அப்போ பெண்களை வந்து எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தைகளை வச்சு தான் நல்ல பெண்ணு, நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணு என்று விமர்சி விமர்சனம் எப்படி பண்ணுறாங்கன்னா இப்படி தான். நல்ல வார்த்தைகளை பேசுவதனால்தான் நமது பெண்களை வந்து நல்ல குடும்பத்து பெண் என்று நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் மட்டுமல்ல, நம்ம ஊர்களில் வாழும் வாழும் நமக்கு வயதுக்கு மூத்தவர்களும் இதை சொல்வது பண்புண்டு. அதனால நல்ல வார்த்தைகளை எப்பயுமே பேசுவது பெண்களுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கம். அது நம்ம பேச வேண்டியதாக இருந்தாலும் நம்ம அதை வந்து எப்படி பேசாமல் இருப்பது, எப்படி அதாவது தீய வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசினாலும் அதை எப்படி நம்ம பேசாமல் இருக்கணுன்றது சில வீடியோகளில் நம்ம நம்ம ஊடகத்திலே இருக்குது, நம்ம பதிவுகளில் கூட போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை போய் பாருங்கள். எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கூட பார்க்கலாம். அதில் ஒரு சிலது சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து நம்மளால் நல்ல வார்த்தையில் பேச முடியல, எங்க எங்களுக்கு அந்த பழக்க வழக்கம் இல்லைன்னா ஒரு செம்பு தண்ணி அல்லது ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிட்டா போதும். அதில் வந்து நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய தெளிவான வார்த்தைகள் நமக்கு நம்ம உள்ளத்துலேருந்து நம்ம மனசுலேருந்து அது வரும். அப்போ வரும் பொழுது நம்ம நல்ல வார்த்தைகளை வந்து பேசலாம். சரியா? அது நல்ல வார்த்தைகளை பேசுவது அப்படின்றத வாழ்க்கையில வந்து பார்த்தோம். அடுத்தது எப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்துடன் பெண்கள் குடும்பத்தில் வந்து சிரித்த முகத்துடன் இருந்தால் அந்த குடும்பம் எப்பயுமே அழகாகவும் ஆஹ் அங்கே குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்றது பண்புகள், சரிங்களா? அப்போ ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் சிரிச்ச முகமாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லா நல்ல குடும்பம் என்ற பேரு சமுதாயத்தில் பேசுவது வழக்கம், சரிங்களா? அந்த அந்த நடைமுறைகளை பெண்கள் வந்து கடைபிடித்து சிரித்த முகத்துடன் குடும்பத்தை நடத்துவது நல்லது.
கணவராக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து அவங்கள சிரித்த முகத்தோட பேசுவது, சிறு சிரித்த முகத்துடன் பழகுவது, சிரித்த முகத்துடன் ஏதாவது ஏதாவது வேலை சொல்லுவதாக இருந்தாலும் சிரித்த முகத்தோட சொல்லுங்கள். அதாவது சண்டை சச்சரவு எதுவும் வராது. அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு குடும்பம் என்ற பேரு சமுதாயத்தில் பேரெடுக்கிற பேரெடுத்து கொடுக்கும். இதுதான் சிரித்த முகத்துடன் பெண்கள் வந்து நம்ம குடும்பத்தில் வாழ்வது நல்லது. சரியா வியூவர்ஸ்? சிரித்த முகத்துடன் இருப்பது குடும்பத்துக்கு அழகு, நல்லது என்று வந் நல்லது என்று பார்த்தோம். அடுத்ததா அடுத்த செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருப்பது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் வந்து சுத்தமாக, என்னங்க சுத்தமாக யாருதான் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே சுத்தமாக இருப்பாங்கன்னு சொல்லு சொல்லுவீங்க. அப்படி இல்லை. சுத்தமாக இருப்பதுன்னா வீடை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறணும். நம்ம சுத்தமாக ஆடைகளை அணிந்து நம்மளும் சுத்தமாக இருக்கணும். சரிங்களா? சா காலையிலும் சாய் அதாவது மாலையிலும் முடியை முடியை நல்லா வாரி, அதாவது குங்குமம் இட்டு, சந்தனம் குங்குமம் இட்டு, விபூதியால் பட்டையடிப்பது, இப்படியெல்லாம் இருந்தால் அதான் சுத்தம். சரிங்களா? இப்படி ரெகுலர்ஸாக அல்லது காலையிலும் மாலையிலும் இப்படி இருப்பது நம்ம குடும்பத்துக்கு நல்ல பண்புகளை தரும். நம்ம தமிழ்நாட்டின் பண்பு கலாச்சாரம் இதுதான். நம்ம சமுதாயத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பாருங்களேன், ஒரு காலையிலும் மாலையிலும் உங்களை பார்க்கும்போது ஒரு சந்தன குங்குமத்தோடு இருந்து அல்லது விபூதியோடு இருந்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க அந்த பையன் எப்போ பாருங்க ஒரு பக்தி ஒரு முகத்தோட ஒரு அழகான முகத்தில் சுத்தமாக இருக்காங்க. அதுதான் அவனோட அவன் முகத்திலேயே பாருங்க, அகத்தின் அழகும் முகத்தில் தெரியுது. அதான் இறைவனோட வழிபாடு பக்தி அவன் முகத்தில் தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம இறைவன் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம லட்சுமி கடாசம் ப்ளஸ்ஸு பண வரவு ப்ளஸ்ஸு ஆரோக்கியம் கல்வி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம இயற்கையாகவே அதுவாகவே நம்ம வீடை தேடி வரும். சரிங்களா? அப்போ அந்த தூய்மை சுத்தமாக சுத்த சுத்தமான தன்மை தூய்மை என்பது இப்படித்தான். அப்போ நீங்கள் என்ன போய் குளிக்கிறோம், ஏதோ குளிக்கிறோம், குளிச்சுட்டு ஏதோ நம்ம வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் நம்ம அன்றாடு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. சம்பாதிக்கவும் செய்யணும், நம்மளை சுத்தமாகவும் வச்சுக்கிறணும், நம்ம குடும்பத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும், குழந்தைகளையும் சுத்தமாக வச்சுக்கிறணும். நம்ம சமுதாயத்தில் நம்மளை பற்றியோ குழந்தைய பற்றியோ கணவரை பற்றியோ அவங்களா ஒரு தூய்மையான குடும்பம் அப்படின்ற பேர் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சரியா வியூவர்ஸ்? ஒரு பெண் வந்து குடும்பத்தை நடத்த கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய அழகு தனி சிறப்புங்க. நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரிய சிறப்பு இதுதான். சரிங்களா? இந்த சிறப்பை மட்டும் நீங்கள் பா ஃபாலோ பண்ணி நடப்ப நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்கள் குடும்பம் சமுதாயம் பாராட்டும்படியும் நம்ம சொந்த பந்தங்கள் பாராட்டுற பாராட்டும்படியும் நம்ம நன் நம்மளோட பழகும் நண்பர்கள், நம்மளோட வேலை பார்க்கும் நண்பர்கள், தோழியாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து ஒரு இவங்க ஒரு ரோ ரோல் மாடல், அதாவது இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு நம்மளை மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்மளை பார்த்து தெரிஞ்சு அவங்க கற்றுக்கிட்டு நம்மளை மாதிரி அவங்களும் இருக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுக்கணும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய கல்ச்சர். கல்ச்சர்னா நம்ம பாரம்பரிய நடைமுறை. சரிங்களா வியூவர்ஸ்? இப்போ இதை பற்றி பார்த்தோம். இது இந்த மாதிரி பதிவுகளில் நம்ம சேனலில் ANDAVAR HERB சேனலில் கொடுத்துட்டு வர்றோம். நீங்கள் போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒவ்வொரு ஆன்மீக தகவலையும் ஆன்மீக தகவல் மற்றும் அளவு குறிப்புகளை பற்றி நம்ம ஊடகங்களில் கொடுத்துட்டு தான் வர்றோம். அதை பாருங்கள். சரியா வியூவர்ஸ்? வணக்கம் வியூவர்ஸ். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்க, குடும்பமும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்க.